بسم الله الرحمن الرحيم.
நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஃமினு பிஹி வனதவக்கல் அலைஹி வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஹுவல்லதீ அர்ஸல ரசூலஹும் ஃபில் ஹுதா வ தீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் இந்த அகிலத்தின் அருட்கொடை நம்முடைய உயிரினும் மேலான உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களையெல்லாம் இன்றைய தினம் சந்திப்பதிலே ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாளைய தலைமுறையை வழிநடத்தக்கூடிய இளம் ஆலிம்கள் இங்கே ரொம்ப அழகாக பேசினாங்க, ரொம்ப கருத்துக்களை தெளிவாக சொன்னாங்க. எனக்கு அடுத்ததாக பேசிய மௌலானா அவர்களும் மார்க்கத்தினுடைய அந்த கல்வியுடைய அவசியத்தை பற்றியும் சொன்னாங்க. சமய அறிவு கட்டாயம் வேணும், ஏன்னா அதான் ஃபவுண்டேஷன். ஒரு கட்டடம் எத்தனை மாடி நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, இந்த அடிப்படை ஃபவுண்டேஷன் வந்து குர்ஆன், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழி. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எப்படி பயணம் செய்தாலும் பரவாயில்ல, ஓட்டப்பந்தயம் நடத்துவாங்க பார்த்துருக்கீங்களா தம்பி? நடத்துவாங்க பார்த்துருக்கீங்களா? எப்படி ஓடுவாங்க? ட்ராக் ஒன்று, ட்ராக் ரெண்டு, ட்ராக் மூணு, ட்ராக் நாலு, ட்ராக் அஞ்சுன்னு வச்சு ஓடுவாங்க, சரிங்களா? இந்த ட்ராக் மூணில் ஓடுறவர் வேகமாக ஓடி மொதல் இடத்துக்கு வந்துடுறாரு. அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறேன், நீங்கள் தான் பதில் சொல்லணும். ட்ராக் மூணில் ஓடுறவர் வேகமாக ஓடி மொதல் ஆளாக வந்துடுறாரு, சரிங்களா? ஆனால் ஓடும் போது அந்த மூணாவது ட்ராக்கில் ஓடாமல் அந்த நாலில் கொஞ்சம் அப்படி கிராஸ் பண்ணிவிட்டு ஓடுறாரு. ஆனால் முதல் ஆளாக வந்துடுறாரு. அவருக்கு முதல் பரிசு கிடைக்குமா கிடைக்காதா? ஒன்று கிடைக்கும்னு சொல்லுங்கள், இல்லைன்னா கிடைக்காதுன்னு சொல்லுங்கள். இப்படியே உட்காந்துக்கிறதா என்ன அர்த்தம்? ஆ, கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காது. கிடைக்குங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. கண்டிப்பாக கிடைக்கும். அவர் முதல் ஆளாக வந்து கிடைக்கல தம்பி. ஏன் முதல் ஆளாக வந்தால் கிடைக்கும்? சரி, ஓகே. அதாவது அவருக்கு வந்து கிடைக்காது, பரிசு கிடைக்காது. முதல் ஆளாக வந்தாலுமே கிடைக்காது. ஆனால் கடைசி அஞ்சாவது ஒரு ஆள் வந்திருப்பார், சரிங்களா? அவரை கூட அந்த லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. இவர் இந்த லிஸ்ட்டில் கூட வச்சுருக்க மாட்டாங்க, டிஸ்குவாலிஃபை அப்படின்றவாங்க. அதுக்கு பேர் வந்து அவர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் அப்படிம்பாங்க.
தம்பிகளா, ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ஓடும் போது இந்த இடது பக்கம் உள்ள கோடை லெஃப்ட் ட்ராக் அப்படிமோ, வலது பக்கம் உள்ள கோடை ரைட் ட்ராக் அப்படிமோ, இந்த ரெண்டு ட்ராக்குக்கு நடுவில் ஓடினா தான் வெற்றி. அதான் ஓட்டப்பந்தயத்தினுடைய அடிப்படை, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு முஸ்லீமுக்கு என்ன லெஃப்ட் ட்ராக் ரைட்டு ட்ராக் அப்படின்னா, குரான் ஒரு பக்கம், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள், இந்த ரெண்டுக்கு நடுவில் தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் பயணம் செலுத்த வேண்டும். ரெண்டுக்கு நடுவில் நீங்கள் ஓடினாதான், ஸ்லோவாக ஓடினாலும் சரி ஃபாஸ்ட்டாக ஓடினாலும் சரி, நீங்கள் வெற்றியாளராக இறுதியிலே மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த ரெண்டு ட்ராக்குக்கு இடையில ஓடணும். அப்போ வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும், யாருக்கெல்லாம் பதினெட்டு வயசில் ஒரு மகன் இருக்கான் தா? பதினெட்டு வயசுக்கு மேலே உங்களுக்கு இருக்கானா தா? இருக்கான. வேறு யாருக்கும் இருக்காங்களா தா? இருக்காங்களா இல்லையா? ஒன்று இருக்காங்கன்னு சொல்லுங்கள், இல்லைன்னு சொல்லுங்கள். அமைதியாக இருந்தால் நான் பாட்டுக்கு பேசிட்டு போகிறேன். இருக்காங்களா தா? சரிதா. உங்கள் மகன் வீட்டுக்கு வர்றான், சரிங்களா? அம்மா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர்றாங்க, சரிங்களா? இந்த சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டு கொடுப்பாங்களா உங்கள் வீட்டில்? உங்கள் வீட்டுக்காரமாக போட்டு கொடுப்பாங்களா தா? போட்டு கொடுப்பாங்களா? போட்டு கொடுப்பாங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாப்பா பிள்ளைங்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஆ அத்தா வந்து இன்னொரு கவலையும் சேர்த்து சொல்கிறாரு, நான் சொன்னால் கூட போட மாட்டாங்க தா அப்படின்ட்டு, சரிங்களா? என்ன இப் ஆமாம், அம்மாட்ட போய் கேட்டேன். இப்போ அதே மகன் தா ஒரு நாள் வர்றான், வந்து உங்கள் அம்மாட்ட கொடுக்குறான், அம்மா அந்த பேக்கில் ஒரு ஒரு கிலோ இருக்குது கறி இருக்குது, என்ன கறிடா அப்படின்னு கேட்குறாங்க. பன்னிக்கறி அப்படிங்கிறான். பன்னிக்கறியை சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடு அப்படிங்கிறான், சரிங்களா? நீ போட்டு கொடுப்பீங்களா? ஏன் தா? ஹராம், தடுக்கப்பட்டது. அதனால் என்ன செய்வாங்க? விளக்கு மாற்ற எடுத்து சாத்துவாங்க. ஏன்னா அப்படி தானே சாத்துவாங்க. என்னடா மூதேவி இதை கொண்டு வந்துட்டியே இங்கே, நஜீஸை பினாயில் எடு, அதை எடு, இது உள்ளே வேற கொண்டு வந்திருக்கே வீட்டுக்குள்ளே, மூதேவி தொழுகிற இடம் அப்படின்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்க. இப்போ தம்பிகளா, நீங்கள் யார் வட்டியை பற்றி பேசுனது? யாரோ ஒருத்தர் தம்பி பேசுனாங்கல்ல, வட்டி வாங்கி தின்பவன் மறுமையிலே பை அல்லாவினால் பைத்தியமாக. யார் தம்பி? நீங்கள் தானே பேசுனீங்க? யார் பேசுனது ராஜா? என்ன ராஜா மறந்துட்டீங்களா? நீங்கள் பேசுனதே நீங்கள் மறந்துட்டீங்க. சரி ரைட். ஹராம்னு சொல்கிறான்ல அல்லாஹ், வஹலுல்லாஹல் பைக வஹர்ரம ரிபா, வசனம் இருக்குல்ல, அதோட உங்கள் நீங்கள் இப்போ சொன்ன வசனத்துடைய தொடர்ச்சி. அல்லாஹ் யார் மறுமையிலே பைத்தியக்காரனாக எழுதுறானோ, யார் வட்டி வாங்கி திங்கிறானோ பைத்தியக்காரனாக எழுவான். அப்போ தான் வந்து அந்த மக்கள் சொல்லுவாங்க வியாபாரமும் வட்டியை போன்றது அப்படின்னு சொல்லும் போது தான் அல்லாஹ் வசனத்தை இறக்குவான். என்ன வசனத்தை இறக்குறான்? வஹலுல்லாஹுல் பைக வஹர்ரம ரிபா. ஹர்ரம ரிபாண்டா வட்டி, ஹர்ரம்னா என்ன? ஹராம். ஹராம்க்கு எழுத்து எத்தனை எழுத்து? ஆ ஹராம்க்கு எத்தனை எழுத்து ராஜா? ஹே ரே மீம் ரா அலிஃப் மீம், நாலு எழுத்து அல்லது மூணு எழுத்து சேர்த்து எழுதுனா, சரிங்களா? பஹலுல் இஞ்சி பன்னிக்கறிக்கு அந்த வசனத்தை சொல்லுங்க ராஜா யாராவது.
குர்ரிமத் அலைக்க மைத்தத்தன் வ தமு சொல்கிறாங்க பாருங்க, மைத்தத்தன் வ தமு. அடுத்து என்ன? வ லஹ்முல் இன்சீர். அதுக்கு என்ன சொல்கிறான் அல்லாஹ்? ஆ, அதுக்கு என்ன ஹராம்ங்கிறதுக்கு அதுக்கு என்ன வார்த்தை சொல்கிறான்? இல்லை, அந்த ஹராம் என்ன? அதே ஹே ரே அலிஃப் மீம் அதே வார்த்தை தானே. வஹலுல்லாஹல் ரிபா, ரிபாவுக்கு போட்டிருக்க அதே ஹராம்ங்கிற வார்த்தையை தானே அல்லாஹ் லஹ்முல் இன்சீருக்கும் போட்டிருக்கான், பன்னிக்கறிக்கும் அதே தான் போட்டிருக்கான். ஆனால் நம்ம முஸ்லீம்களாகிய நம்ம இந்த ரெட்டை நிலையை கடைபிடிக்கிறோம். என்ன அப்படின்னா, பன்னிக்கறியை மகன் வாங்கிட்டு வரும்போது விளக்கு மாத்த இடம்னு சொன்ன மகனை என் மகன் டூ வீலரை போய் ஸ்டேட் பேங்க்கில் வட்டிக்கு வாங்கிக்கிட்டு வந்தான் அப்படிங்கும் போது என் மகன் வண்டி வாங்கியிருக்கான் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறோமா இல்லையா? என் மகன் வீடு கட்டியிருக்கான் ஸ்டேட் பேங்க்கில் லோன் வாங்கி. என் மகன் வந்து பெரிய பிஸ்னஸ் ஆலை ஆலை நடத்தியிருக்கான், எங்கே? முத்தூட் பேங்க்கில் வாங்கியிருக்கான். எந்த பன்றிக்கறிக்கு உங்களுக்கு கோபம் வந்துச்சோ அதே கோபம் லகமுல் இன்சீர்னு அல்ல அந்த அந்த இதுக்கு சொல்கிறதுக்கு ரிபாவுக்கும் வந்திருக்கணும்ல. அப்போ நம்மளுக்கு ஒரு ரெட்டை நிலை இருக்குது, சரிங்களா? அந்த ரெட்டை நிலையை மாற்றணும். அதை தான் அல்லாஹ் சூரா பக்கராவிலையும் சொல்கிறான், நீங்கள் இஸ்லாத்திலே வர்றது சொன்னால் முற்றாக நுழைந்து விடுங்கள். இதுக்கு ஒரு, அதாவது இதுக்கு ஒன்று இஸ்லாத்தை எடுத்துக்கிட்டு உலக வாழ்க்கைக்கு ஒன்று எடுத்துடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? இன்னொன்று வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, மௌலானா கூட சொன்னாங்க, என்னன்னு தெரியல, கோவப்பட்டு ரொம்ப படிக்கிற இங்கிலீஷ் படிக்கிறவங்களையெல்லாம் உன் மகன் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாம் ப்ராக்டிக்கலாக தான் மௌலானாக்கள் வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. நிறையா மௌலானாக்கள் மௌலவிகள் படித்து அம்மா அத்தாவை பார்க்காதவனும் இருக்கான், இங்கிலீஷ் படிப்பு படித்து அத்தா அம்மாவை கண்ணு போல் பார்த்தவனும் இருக்கான், சரிங்களா? நான் முஸ்லீம்ஸு நான் முஸ்லீம்ஸு அல்லாவையே நம்பாதவன் அம்மா அத்தாவை கண்ணு போல் பார்க்குறவன் இருக்கான். முஸ்லீம்ஸு அம்மா அத்தாவை துரத்தி விட்டவனும் இருக்கான். இது இந்த ரெண்டு பக்கமுமே பிரச்சனை இருக்குது, ரெண்டு பக்கமுமே பிரச்சனை இருக்குது. ஆனால் அடிப்படையை வந்து சரியாக விளங்கலை. என்ன அப்படின்னா, இந்த சமய அறிவு, நீங்கள் வந்து சமய அறிவை சொல்கிறவங்கள்கிட்ட வந்து சமகால அறிவு இல்லை, சயின்ஸ் இல்லை, ஆர்கிடெக்ட் பற்றியான நாலேஜ் இல்லை, அவங்களுக்கு வந்து வணிகத்தை பற்றியான நாலேஜ் இல்லை, அவங்களுக்கு மற்ற நாலேஜ் இல்லை. சம சமய அறிவு இருக்கவங்களுக்கு சமகால அறிவு இருக்காங்கல்ல, ஆர்கிடெக்ட் நாலேஜ் படிச்சிருப்பான் படிச்சிருப்பான் எல்லாம் படிச்சிருப்பான், அவனுக்கு வந்து சமய அறிவு இல்லாமல் போயிருச்சு, குரான் ஹதீஸ் நாலேஜ் இல்லை. இப்போ ஒரு பிரச்சனை நா நாட்டில் வருது, என்ன அப்படின்னு கேட்டால் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஹஜ்ரத் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ணலாமா? இவர் கிட்னி தரேங்கிறாரு, அவர் கிட்னி வாங்குறேங்க. அல்லாஹ் தாலா உங்களை ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றுட்டோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இவர் கிட்னி கொடுக்குறேங்கிறாரு, அவருக்கு பிரச்சனையாக இருக்குது, அவர் வாங்குறேங்கிறாரு. என்னத்தா அல்ல ஆ ஆயிருக்கு. இது பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக நான் இந்த சப்ஜெக்டை பேச வரல. உங்கள் எல்லாம் நீங்கள் வருங்கால உம்மத்துக்கான வழிகாட்டியாக இருக்கக்கூடிய காரணத்தினால நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வருங்கால உம்மத்துடைய வழிகாட்டியாக இருக்க நான் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட தானே கேட்பார், நீங்கள் தான் மார்க் அறிஞர் ஆயிருவீங்க இன்ஷா அல்லாஹ், இன்னொரு அஞ்சு வருஷத்தில் மார்க் அறிஞர் ஆயிருவீங்க. உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் தெரியும், உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் தெரியும். ஆனால் கிட்னி கொடுக்குறவருக்கு என்ன பிரச்சனை வரும், கிட்னி வாங்குறவருக்கு என்ன பிரச்சனை வரும்னு யாருக்கு தெரியும் அப்படின்னா, அது ஒரு எம்டி நெப்ராலஜிஸ்ட் படிச்சிருப்பாங்க. அதாவது சிறுநீரக இயல்ல ஒரு எம்டி படிச்சிருப்பாங்க, மாஸ்டர் டிகிரி படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தான் தெரியும், அந்த டாக்டருக்கு தான் தெரியும். ஆனால் என்ன பிரச்சனைன்னா அந்த டாக்டருக்கு குர்ஆன் ஹதீஸ் தெரியாது, சரிங்களா? இப்போ ஸ்ரீலங்காவிலாம் மாறிடுச்சு. என்ன அப்படின்னா ஷரியா டாக்டர் வந்திருக்காங்க. குர்ஆனையும் ஹதீஸையும் படித்தவர்கள் மெடிக்கலும் படிப்பாங்க. அவங்கனால தான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நல்ல பதிலை சொல்ல முடியும், சரிங்களா? இன்னொருத்தர் வராங்க, ஹஜ்ரத் நான் வந்து இந்த மாதிரி ஃபாரின்லேருந்து டாலரில் ச இது வாங்கி பிஸ்னஸில் கண்டெய்னரில் வாங்கி இங்கே வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்திய ரூபாயில் விற்கிறேன், இது முடியுமா முடியாதா அப்படின்னா டாலர்னா என்னான்னு தெரியணும், பொருளாதாரம்னா என்னான்னு தெரியணும், அமெரிக்காவுடைய டாலருடைய வேல்யூ என்னன்னு தெரியணும், இந்திய டாலருடைய வேல்யூ என்னன்னு தெரியும். இதுக்கு பொருளாதாரம் படிச்சிருக்கணும், அவங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் தெரிஞ்சிருக்கணும். அப்படிப்பட்டவர்களால் தான் அந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியும். என்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டாங்க, நான் டாலராக கொடுக்குறேன் இது கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அப்போ நான் அப்படியே படிச்சுக்கிட்டே வரேன். ஒரு நாள் புலூகுல் மராம் ஹதீஸை படிக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் பதில் சொல்றாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமர், உமர் இல்லாத்தல மகன் போய் கேட்குறாங்க, யா அல்லாஹ் நான் யாரும் சொல்லா, நான் வந்து பஹி பஹியோ பஹரா அப்படிங்கிற இடத்துல ஒட்டகம் விற்கிறேன். நான் வந்து சில நேரங்களில் வந்து திருகம்ல விலை சொல்கிறேன், ஆனால் என்கிட்ட பணம் கொடுக்குறவங்க தீனாரில் தீனாராக கொடுக்குறாங்க, நான் வாங்கிக்கிறேன். சில நேரங்களில் நான் தீனாரில் விலை சொல்கிறேன், ஆனால் திருகமாக கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறேன். ஒன்றும் இல்லை, தீனார் திருகம்னா தங்க காசு வெள்ளி காசுகள். இப்போ ஒரு உதாரணமாக ஒரு தங்க ரூபாய் கொடுத்த தங்க காயினை ஒரு கிராம கொடுத்தோம்னா இன்றைக்கி ஐயாயிரரூவா, ஐயாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவானா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம். வெள்ளி நாற்பது ரூபானா நாற்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், இப்படி சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய பொருளாதார மேதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீ வந்து அப்படி பண்ணிக்கலாம், ஆனால் கடன் வைக்காமல் பிரிஞ்சுட்டா நல்லது அப்படிங்கிறாங்க. கடன் வைக்காமல் நீ ரொக்கமாக அந்த டிரான்சாக்ஷனை முடிச்சுட்டா நல்லதுன்னு. இப்போ அத்தா வராங்க, அத்தா எந்த ஊரில் தான் இருக்கீங்க? ஃபாரினில்? ஃபாரினில் யார்த்தா இருக்க? ஆ, யூஎஸில் இருக்கார். அத்தா வந்து என்கிட்ட வந்து நான் ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன், யூஏ ட்ராவல்ஸ்னு. உண்மையிலேயே நான் டாலர் மாற்றுறேன், சரிங்களா? இன்றைக்கி வர்றாரு, அத்தா என்கிட்ட ஒரு ஆயிரம் டாலர் இருக்குது, எண்பத்தேழு ரூபாங்கிறாரு. ஓகே, எண்பத்தேழு ரூபா நான் சொல்கிறேன், ஆயிரம் டாலரை கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே நான் எட்டாயிரத்தி எழுநூறுவா கொடுக்கணும் அவருக்கு, சரிங்களா? எட்டாயிரத்தி எழுநூறுவா கொடுக்காம அத்தா உங்களுக்கு நாளைக்கு தரேன் அப்படின்னு சொன்னேன். எட்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டா ரசூல்லா சொல்ல எண்பத்தேழாயிரம் ரூபா. சூப்பர் சூப்பர், கணக்கில் புலியாக இருக்காங்க உங்கள் ஊருக்காரவங்களாம். எண்பத்தேழாயிரம் ரூபா கொடுத்து அவர் நானும் பிரிஞ்சுக்கிட்டா ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி தப்பு இல்லை. ஆனால் நான் டாலரை வாங்கிடுறேன், வாங்கிட்டு நான் போயிடுறேன், சரிங்களா? நாளைக்கு வாங்கன்னு இவர்கிட்ட சொல்கிறேன். நாளைக்கு டாலர் ரேட்டு எண்பத்தி ஒம்பது ரூபாயாக மாறிடுது. அப்போ இவர் என்ன நினைப்பார், ஐயோ இன்னைக்கு மாற்றிருக்கலாமோ, இன்னைக்கு மாற்றிருக்கலாமோ அப்படின்ட்டு, சரிங்களா? அல்லது எண்பத்தி நாலு ரூபாயா குறைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், நான் வருத்தப்படுவேன், ஆஹா அடுத்த நாள் வாங்கியிருப்போம் அப்படின்னு. அதை ரசூல்லா அப்போ அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ சம அறிவு சமகால அறிவு இந்த ரெண்டையுமே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தாதான் நம்ம வந்து ஒரு விஷயத்தில் வந்து முடிவெடுக்க முடியும். வட்டியை பற்றி நம்ம பேசுகிறோம், ஆனால் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, எதுவுமே இஸ்லாம் பேச்சோடு நிற்காது தான், அதை போய் தீர்வை கொடுக்கும், அங்கே அது இல்லாமல் ஆக்கும். விபச்சாரம் அப்படின்னா விபச்சாரத்தை பற்றி விபச்சாரம் நாடகத்தில் போய் அல்லாஹ் உங்களை அப்படி வாட்டுவான் இப்படி வாட்டுவான்னு சொல்கிறத விட, விபச்சாரம் இந்த தமிழ்நாட்டிலே நடப்பாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற திட்டங்களை தயாரிக்கக்கூடிய மக்களாக நீங்கள் மாறணும். அதுதான் இந்த நிலைப்பாடுகளில் வேணும். அப்போ வந்து பொருளாதார பைத்துல் மாலை பற்றி என்னை பேச சொன்னாங்க. இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வரேன். பைத்துல் மால் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து நமக்கு வந்து சில நேரங்களில் எனக்கு இன்னைக்கு செலவுக்கு போக பணம் என்கிட்ட அதிகமாக இருக்கும், சரிங்களா? எனக்கு இன்றைக்கி செலவுக்கு போக எங்கள் மாமனார் வீட்டிலேருந்து சொத்து வந்திருக்கலாம், அல்லது நான் ஒரு வீடை விற்றுருக்கலாம், அல்லது ஒரு இது வந்துருக்கலாம், என்கிட்ட பணம் இருக்கும். இவங்களுக்கு இன்றைக்கி செலவை விட இன்றைக்கி செலவுக்கே பணம் தேவையாக இருக்கும், அல்லது ஒரு கல்யாணம் வச்சுருப்பாங்க அதுக்கு தேவையாக இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும். அப்போ இந்த தேவை இல்லாதவர்களையும் தேவையுள்ளவர்களையும் இணைப்பது தான் வங்கியுடைய வேலை. வங்கி ஒரு பேங்க் இங்கே உங்கள் இங்கே ஒரு பேங்க் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா பணம் இருக்கவங்க போய் அங்கே போடுவாங்க, பணம் வேணுங்கிறவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்கள்ட்ட போய் லோனாக வாங்கிக்கிடுவாங்க, சரிங்களா? இது எல்லாமே பேஸ்டு ஆன் இன்ட்ரெஸ்ட், வட்டியின் அடிப்படையில் செயல்படக்கூடிய காரணத்தினால இது தடுக்கப்பட்டுள்ளது. இதை வந்து மாற்றாக இஸ்லாமிக் பேங்கிங் பைத்துல் மாலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்கல்லப்பா, ஹிஜ்ரத் செஞ்சு போன உடனே என்ன செஞ்சாங்க? முதல் வேலை என்ன செஞ்சாங்க? சகோதரத்துவம் பேர்னாங்க. என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கேருந்து மக்காவிலேருந்து மதீனாவுக்கு போகும்போது ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு காத்து இருந்துச்சு. என்ன பிரச்சனை? பொருளாதார பிரச்சனை. பொருளாதார பிரச்சனை. அவங்கள நம்பி ஆயிரக்கணக்கான ம நூற்றுக்கணக்கான மக்கள் வந்துட்டாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன, அடுத்த உண்டு உறைவிடம் எதுவுமே இல்லை, சரிங்களா? அப்போ போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொருளாதார பிரச்சனையை தீர்த்தாங்க. என்ன தீர்த்தாங்க? ஒரு அன்சாரி தோழரோட ஒரு இவங்களை சேர்த்து வச்சாங்க. ஒரு முஹாஜிரையும் ஒரு அன்சாரி தோழரையும் சேர்த்து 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 வச்சு வச்சாங்க. மிச்ச ஆளுகள் என்ன செஞ்சாங்க? அஸ்ஹாபு சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய திண்ணையில் வச்சு அவங்களுக்கு வந்து பைத்துல் மால் நிதியிலிருந்து போட்டாங்க. அடுத்து வந்து மதினா மார்க்கெட்டை நிறுவினாங்க, சரிங்களா? மதினா மா கூஃபா பள்ளியாசல வச்சாங்க. எல்லா துறைகள்லையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவசாயத்துக்குண்டு விவசாயத்துக்குண்டு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருந்தாங்க. யாருக்காவது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிலிருந்த நபி தோழர்களுடைய பேர் தெரியுமா? விவசாயத்துக்குன்னு ரசூல்லா.
அஸ்வத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்காண்டி வச்சுருந்தாங்க ரசூல்லா. பிஸ்னஸ்க்காண்டி யாரை வச்சுருந்தாங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸுக்காண்டி அப்துல்லா இப்னு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பரீரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜைத் இப்னு அர்கம் இவங்களையெல்லாம் வச்சுருந்தாங்க. சேமிப்பு மற்றும் பங்கீடுக்காக ஒருத்தவங்களை வச்சுருந்தாங்க. இந்த பேங்கிங் சிஸ்டத்தை அப்பயே கொண்டு வந்துட்டாங்க ரசூல்லா. அப்துல்லா பின் அல் அல் அர்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவையும் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வச்சுருந்தாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் தனி. இது நிறைய நீங்கள் பேசிகிட்டே போகலாம். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் வந்து இளையாங்குடியிலேருந்து காதர் பாய் வர்றாரு. எனக்கு நல்லா கேளுங்க, ஞாபகம் இருக்குது. ஒரு பள்ளிவாசல் வாசலில் லாபியில் இந்த மாதிரி ஒரு லாபியில் உட்காந்து பேசுகிறோம். அப்போ அவர் என்கிட்ட சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, நான் ஜன்சேவாண்டு ஒரு வட் வட்டியில்லா கூட்டுறவு கடன் சங்கம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னேன், யாருங்க அதை ஆரம்பிச்சிருக்க? பாம்பேயில் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்ட்டு. நான் சொன்னேன், உங்கள் ஊரில் நீங்கள் ஆரம்பித்து ஏதாவது பணத்தை வாங்கி டைம் முடி ஆ முடியும் ஆ முடிச்சிருங்க. இல்லை எனக்கு எவ்வளோ டைம் இருக்குது, நான் முடிச்சிருவேன் அதுக்குள்ளே. ஆ அவர் வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி. நான் சொன்னேன், ஏங்க பாம்பேக்காரனையெல்லாம் நம்பி நீங்கள் பாட்டுக்கு பணத்தை போட்டு பாம்பேயில் எவனாவது சுருட்டிட்டு போயிடுவான், நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, நல்ல ஆள்களாக இருக்காங்களா என்னான்னு கேட்டுட்டு பண்ணுங்க அப்படின்ட்டு. முத முதல்ல இன்றைக்கி நான் ஜன்சேவாவுடைய செக்ரட்டரியாக இருக்கேன். ஆனால் ஜன்சேவாவை முத முத சொன்னவர் எனக்கு சொன்னவர் உங்கள் ஊருக்காரர் தான். அவர் சொல்கிறாரு, நான் ஜன்சேவான்னு ஒன்று இளையாங்குடியில் ஆரம்பிக்க போகிறேன், நம்ம மக்களுக்கு வட்டி இல்லாத ஒரு பேங்கிங் சிஸ்டத்தை வந்து கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்னார். இந்த சூழ்நிலையில் வந்து அப்படி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய எனக்கு ரொம்ப பரிச்சயமான சகோதரர்கள் இப்னு சவுத் காக்கா காக்கா ஒருத்தர் சொன்னார், ஜிப்ரி காசிம் காக்கா, இவங்கெல்லாம் வந்து சென்னையில் வந்து ஜன்சேவாவை நாங்கள் தான்ப்பா எடுத்திருக்கோம், நீங்கள் மதுரையில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் சமூகத்திற்காக பல ஆண்டுகள் பிரஸ்டன் காலை இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து பேச இருக்காரே சாயந்தரம், சகோதரர் பேர் என்ன, ஃபெரோஸ்கான். ஃபெரோஸ்கான் அவர் காலேஜ் நடத்துனால அந்த காலேஜை நடத்துகிறவங்க மீரான் காக்கா, இந்த ப்ரொஃபஷனல் கொரியரோட ஓனர், இவங்க எல்லாமே எனக்கு பழக்கம். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள்லாம் பண்ணுறோம், இது நம்பிக்கையான நிறுவனம் தான், நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கள் வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா ஹெட் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு சொன்னோம். எவ்வளோ பணம் உங்கள் ஊரில் மொபிலைஸ் பண்ணால், அப்போ நாங்கள் ஆரம்பிக்கும் போது இப்போ ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தாலும் ஆரம்பிக்க முடியல, அப்போ பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் மொபிலைஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் லைசன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் எல்லா நம்ம நானே ரெண்டு லட்ச ரூபா போட்டேன், என் நண்பர்கள்ட்ட எல்லாம் தெரிஞ்சால் தெரிஞ்சால்ட்ட தானே வாங்க முடியும். ஜன்சேவனா யாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாது. சரின்னு நம்மளை நம்பினவங்க கொடுத்தாங்க. அப்படி கிடைச்சது பதினாலே கால் லட்சம் தான் கிடச்சிச்சு. பதினாலே கால் லட்சம் மதுரையில் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல ராயல் கோர்ட்டு தெரியும், அவர் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னோம், என்ன ஜமான் பாய் இந்த லைசன்ஸ் வாங்கலையா, என்ன நடத்த ஆரம்பிக்கலான்ட்டு. அண்ணே பதினஞ்சு லட்ச ரூபா நம்மளும் எல்லா மக்கள்கிட்டையெல்லாம் சொல்லியாச்சு. நாங்கள் சொல்கிறது ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பதினாலே கால் லட்சம் தான் வசூலாயிருக்கு, இன்னொரு முக்கால் லட்சம் வரணும் அப்படின்ட்டு. சீக்கிரம் ஏதாவது போட்டு ஆரம்பிக்க ஜமான் பாய், பணம் கொடுத்தவங்களாம் நம்மளை தப்பாக நினச்சிட போகிறாங்க அப்படின்ட்டு. அப்போ அவரே ஒரு ஐடியா சொன்னார். அவர் புளியங்குளம் பைத்துல் மால்னு ஒரு பைத்துல் மால் வச்சுருக்கார். அவர் சொன்னார், நான் எங்கள் பைத்துல் மால்லேருந்து எழுபத்தஞ்சாயிரரூவா, ஆனால் நான் கடனாக தரேன், நீங்கள் இதை வச்சு பதினஞ்சு லட்ச ரூபாய் போட்டு ஹெட் ஆஃபீஸுக்கு போட்டு லைசன்ஸை வாங்கிருங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்படி போட்டு லைசன்ஸை வாங்கி அல்லாஹ்வுடைய கிருபையில் ஆரம்பித்து ம தம் ம அதை எப்படி பிரச்சாரம் பண்ணுறது அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பள்ளியாசலுக்கு ஜும்மாவுக்கு போவோம். நாங்கள் ஜன்சேவாவோட டீமே போகும், எங்கள் ஏஎம்பி ஸ்டாஃப் எல்லாருமே போவோம். அந்த ஜும்மாவுக்கு முதல் நாளே லெட்ரு கொடுத்து, உங்கள் பள்ளியில் ஜும்மா ஒன்று நாங்கள் பண்ணுறோம், இல்லாட்டி இமாம் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுங்க, இந்த மாதிரி வட்டி சம்மந்தமான பிரச்சனைகளை சொல்லி அதுக்கு மாற்று சொல்லி அங்கேயே வெளியே கேம்ப் போட்டு உறுப்பினர்கள்லாம் சேர்த்து அப்படியே பண்ணோம். இப்படி ஒரு ஐம்பது பள்ளியாசல் பண்ணியிருப்போம் மதுரையில். மதுரையில் இருக்கக்கூடிய நூற்றி இருபது பள்ளியாசல்களில் ஒரு ஐம்பது பள்ளியாசல்கள் போய் இப்படி ஒரு நிறுவனம் ஆரம்பித்திருக்கிறோம் அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்தி அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் பதினாலே கால் லட்ச ரூபாயில் ஆரம்பித்தது இன்றைக்கி எட்டு கோடி ரூபா பணம் இருக்குது. எட்டு கோடி ரூபா மக்களுடைய டெபாசிட் இருக்குது. ஒரு மா வருடத்திற்கு ப பதினைந்து கோடிக்கும் மேலே வந்து டேர்ன் ஓவர் நாங்கள் பண்ணுறோம். ரமலான் சேமிப்பு ஃபண்டு இருக்குது. பணத்தை இருக்கவங்க போட்டுறவங்களுக்கு ஹலாலான டிவிடெண்ட்டு கொடுக்குறோம். பணத்தை இங்கே வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம அது சிஸ்டமாகவும் கொடுக்குறோம். அதெல்லாம் இன்ஷால்லா நீங்கள் ஒரு நாள் வந்து நாங்கள் பவர் பாயிண்ட் போட்டு, பவர் பாயிண்ட் எல்லாமே என்கிட்ட இருக்குது, அந்த பவர் பாயிண்ட் போட்டு உங்களுக்கு எப்படி சிஸ்டம்ஸ் கொடுக்குறோம், எப்படி அதை முராபகாவில் எப்படி கொடுக்குறோம், முஷாராக்காவில் எப்படி கொடுக்குறோம், இஜாராவில் எப்படி கொடுக்குறோம், முதாரபாவில் எப்படி கொடுக்குறோம், இந்த மாதிரி ஜுவல் லோன் எப்படி கொடுக்குறோம், இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க, தம்பிகளா, வட்டியை வந்து அல்லாஹ் தடை செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆனால் ஒரு நான் முஸ்லீம் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாரு, ஏன் தடை செஞ்சுருக்கான், எனக்கு உங்களுக்கு உங்கள் அல்லாஹ் தடை செஞ்சுட்டான், எங்களுக்கு வந்து தடை செய்யலையே அப்படின்ட்டு ஒரு விஷயம் நல்லா செஞ்சுருக்காங்க. இதுக்காண்டி ராயல் கோர்ட்டில் ஒரு மீட்டிங் நடத்தினோம். எதை முத முத ஃபண்டு கலெக்ஷன் பண்ணுறதுக்காண்டி அங்கே சென்னையிலேருந்து இப்னு சவுதுக்காக எல்லோரும் வந்திருந்தாங்க, நம்ம சமூகத்தில் இருந்தெல்லாம் எல்லோரும் வந்திருந்தாங்க. அது தினமலரில் போட்டிருந்தாங்க, வட்டி இல்லாத வங்கி ஆரம்பிக்கக்கூடிய கருத்தரங்கம்னு தினமலரில் அன்றைய செய்திகளை போட்டாங்க. இதை கேட்டு ஒரு ஐயனாடார் ஜானகி அம்மாள் காலேஜிலேருந்து ஒரு ப்ரொஃபஸர் வந்து வந்திருந்தார். அவர் பேர் ஆ பெரியசாமி ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்திருந்தார். நம்ம ஆளுகள்லாம் எல்லாமே ஆர்வ கோளாறுல நான் ஐம்பதாயிரரூவா கொடுக்குறேன், நான் இருபதாயிரரூவா கொடுக்குறேன், ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன், ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. மீட்டிங்கில் மீட்டிங்கில் சொன்னதை பார்த்தா அறுபது லட்ச ரூபா கிட்ட வந்துச்சு. ஆனால் வந்தது பதினாலே கால் லட்ச ரூபா வந்துச்சு. சொன்னவங்களையெல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்குறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அவர் சொல்லவே இல்லை. யார் அந்த ஐயனாடார் ஜானகி அம்மாள் காலேஜிலேருந்து வந்தவர் சொல்லவே இல்லை, ஒன்றுமே சொல்லலை. அவர் அடுத்த நாள் வந்தவர் என்ன செஞ்சார், ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு டிடி எடுத்து, அவர் ஒரு நான் முஸ்லீம், அவர் தான் முதல்ல கொடுத்தார் மதுரை ஜன்சேவாவுக்கு. நீங்கள் வட்டி இல்லாமல் ஒரு இது ஆரம்பிக்கிறீங்களே, அதுக்காக நீங்கள் வந்து இந்த தொகையை என்னுடைய தொகையை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அவர் வந்து கொடுத்தது தான் முதல் தொகை.
அப்போ ஒரு நான் முஸ்லீம் போய் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வட்டியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா வட்டியுடைய தாற்பயம், வட்டியுடைய அந்த இது எப்படின்னா பொதுவாக அது அதை வந்து எப்படி வந்து இயங்கும் அப்படின்னு சொன்னால், it favours the rich against the poor. அதாவது செல்வந்தர்களுக்கு சாதகமாகவும் ஏழைகளுக்கு பாதகமாகவுமே எப்பயுமே செயல்படும். அப்படி தானே செயல்படும், அப்படி தான் செயல்படும். சரிங்களா? இப்போ இது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு பேங்க் இருக்குது, இங்கே உங்கள் ஊரில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது. இந்த பேங்க்குக்கு ரிசர்வ் பேங்க் வந்து வட்டி கொடுக்கும், கடன் கொடுக்கும். எத்தனை பர்சன்டேஜில் கொடுக்கும்னா ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜில் கொடுக்கும். ஆனால் கார்ப்பரேட் அதிகாரிகளாக இருப்பான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி அல்லது கா ரிலையன்ஸ் மாதிரி கம்பெனி அம்பானிகளுக்கெல்லாம் அதே பேங்க் வந்து லோன் கொடுக்கும். எவ்வளோ லோன் கொடுக்கும் அப்படின்னா ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்டில் கொடுக்கும், கார்ப்பரேட்டுகளுக்கு கொடுக்கும். கார்ப்பரேட்டில் வேலை பார்க்கக்கூடிய அஃபீஷியல்களுக்கு என்ன கொடுக்கும்னா பன்னெண்டு பர்சன்டில் கொடுக்கும். சரிங்களா? அதுக்கடுத்ததாக வந்து லேபர் இருக்காங்களா, அதில் வேலை பார்க்குற லேபருக்கு பதினஞ்சு பதினாறு பர்சன்டில் கொடுக்கும். இந்த தரையோரமாக சாலையோர வியாபாரிகள் இருப்பாங்கள்ல, அவன்கிட்ட தண்டல் வட்டி தான் கொடுக்கும். பேங்க்காரன் நான் தரமாட்டேன் அப்படின்றவான். இந்த தண்டல் வட்டிம்பாங்க, ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க, நூறுரூவாய் எடுத்துகிட்டு அவன் கொடுப்பான். நூறுரூவாய் எடுத்துகிட்டு கொடுக்குறது நூறு நாளைக்கு தான். முந்நூற்றி இருபதுலேருந்து மூவாயிரம் பெர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க வட்டி கட்டிக்கிருக்காங்க. சரிங்களா? மீட்ரு வட்டி. அப்போ வட்டி வந்து பணக்காரர்களுக்கு சாதகமாகவும் ஏழைகளுக்கு என்றைக்குமே பாதகமாக தான் இருக்கும். ரெண்டு பர்சன்ட்டுக்கு கார்பரேட்டுக்கு கொடுக்குறவன், நாலு பர்சன்ட் கார்பரேட்டுக்கு கொடுக்குறவன் சாலையோர வியாபாரிகளுக்கு நாலு பர்சன்ட்டுக்கு தரவே மாட்டான். அவங்க உழைக்கிற காசு பூரா பாதி வட்டியாகவே போயிடும். சரிங்களா? இதைத்தான் இஸ்லாம் தடை செய்யுது. ஒரு ரூபாயை தம்பி நீங்கள்லாம் வந்து என்ன செய்யணும்டா, இதை மாதிரி மீட்டிங் நடந்துச்சுன்னா ஒரு நோட்டு பேனா வச்சுக்கணும். நான்லாம் இன்னைக்கு இன்னைக்கு பயானுக்கு போனாலும் இன்றைக்கி அஜரத் சொல்கிற ஒரு பாயிண்ட் எனக்கு பிடிச்சிச்சுன்னா நோட் பண்ணிக்கிடுவேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் மேம்பட முடியும். இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா இதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. ஒரு ரூபாயை, வெறும் ஒரு ரூபாயை நீங்கள் பதினஞ்சு பர்சன்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நூறு வருஷம். இப்போ நான் வந்து நான் ஒரு ரூபா இவங்களுக்கு கடன் கொடுக்குறேன் வட்டிக்கு, அல்லாஹ் காப்பாற்றுட்டு பதினஞ்சு பர்சன்ட் வட்டியில் கொடுக்குறேன் தான் அப்படின்ட்டு இவங்க திருப்பி செலுத்தவே இல்லை. நூறு வருஷமாக திருப்பி செலுத்தவில்லை. நூறு வருடம் கழித்து அந்த தொகை எவ்வளோ ஆயிரும்டா, இருபத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோராயிரம் ஆயிரம். ஒரே ஒரு ரூபா, ஒரு ரூபா நூறு வருஷம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போடாங்க போலன்னா இருபத்தேழு லட்சத்தி தொண்ணூத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதையெல்லாம் நான் முஸ்லீம்ஸை சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு ஓ வட்டி இவ்வளவு பாதகமான செயலா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், இரண்டாவது உலகப் போருக்கு பின்னாடி நேச நாடுகள்லாம் ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, இனி ஒரு நாடு இன்னொரு நாடு மேலே படையெடுத்து போகக்கூடாது அப்படின்ட்டு. படையெடுத்து தானே போகக்கூடாது, இருந்த இடத்துல இருந்தே ஒரு நாடை எப்படி கேப்சர் பண்ணுறது அப்படின்ட்டு இந்த வளர்ந்த நாடுகள் திட்டமிட்டாங்க. தமிழா இந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் படிக்கணும். குர்ஆன் ஹதீஸ் ஏன் வந்து இந்த இவ்வளவு பெரிய விஷயத்தை வட்டியை வந்து தடை செய்யுது அப்படின்னா, அவன் ரெண்டு அமைப்புகளை ஆரம்பிக்கிறான். ஒன்று இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு ஐஎம்எஃப்ங்கிறத ஆரம்பிக்கிறான், இன்னொன்று வேர்ல்டு பேங்க்குங்கிறத ஆரம்பிக்கிறான். வேர்ல்டு எங்கள் ஊரையெல்லாம் மதுரையை வந்து ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிறான். என்னடா ஸ்மார்ட் சிட்டினா, ஆத்தோரமாக நீ பாலத்தை போடு, நீ இது நத்தம் வரைக்கும் ஒரு பறக்கும் பாலத்தை போடு, எல்லாத்தையும் போடு, எல்லாத்தையும் கடனாக கொடுத்து அந்த கடன்கள் மூலமாக எங்க நம்முடைய நாட்டுடைய வட்டியை வந்து சுரண்டுறான். வட்டியாக வாங்கி நம்முடைய வளங்களையும் உழைப்புகளையும் சுரண்டுறான். ஒபசாஞ்சோ அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இதோட என்னுடைய பேச்சை முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஒபசாஞ்சோ அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா எக்ஸ் நைஜீரியாவுடைய பிரைம் மினிஸ்டர். அவர் வந்து ஒக்கினாமோ அப்படிங்கிற ஒரு ஜப்பானில் ஒரு சம்மிட்டில் போய் பேசுகிறார். ஜி எயிட் சம்மிட்டில் போய் பேசுகிறார். அதான் உலக நாடுகளுடைய தலைவர்கள்லாம் பேசக்கூடிய சம்மிட்டில் பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் மாணவர்களே கொஞ்சம் கவனமாக கவனிங்க, எப்படி நாடுகளை அடிமைப்படுத்துகிறார்கள்ங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் எங்கே போய் இப்போ கேட்டாலும் கிடைக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் எங்களுடைய நாடு வேர்ல்டு பேங்க்லேருந்து அஞ்சு பில்லியன் டாலர் வாங்குச்சு. எவ்வளோ வாங்குச்சுதா? அப்போ தான் நீங்கள்லாம் கவனிக்கிறீங்க. எவ்வளோ தான் வாங்குச்சு? அஞ்சு பில்லியன்டா எவ்வளோ? சரி, அதை அப்புறம் பேசுவோம். அஞ்சு பில்லியன் டாலர் கடன் வாங்குச்சு, சரிங்களா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இவர் பேசுறது ரெண்டாயிரத்தில் பேசுகிறார் அந்த மா மீட்டிங்கில். அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கடன் வாங்குறது தம்பி, ரெண்டாயிரத்தில் பேசுகிறாரு. அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? பதினஞ்சு வருஷம் தானே. சிம்பிள் கணக்கு. ரெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்தில் அவர் சொல்கிறாரு, அஞ்சு பில்லியன் வாங்கினோம், நாங்கள் பதினாறு பில்லியன் ரீபே பண்ணிட்டோம். பதினாறு பில்லியன் ரீபே பண்ணிட்டோம். எத்தனை மடங்குக்கு ரீபே பண்ணியிருக்காரு? மூணு மடங்கு ரீபே, பதினாறு பில்லியன் ரீபே பண்ணிட்டோம். ஆனால் இன்னமும் எங்களுக்கு வேர்ல்டு பேங்க் நோட்டீஸ் அனுப்புது என்ன அப்படின்னா, இருபத்தி எட்டு பில்லியன் இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்ட்டு உலக நாடுகளுக்கு நோட்டீஸ் அனுப்புது. தெரிஞ்சுக்கோங்க, ஏன் வட்டியை அல்லாஹ் தடை செய்கிறான் அப்படின்டா சும்மா வந்து ஏதோ பேருக்கெல்லாம் இல்லை, உலக நாடுகளை அடிமைப்படுத்துவார்கள் இந்த ஆயுதத்தை கொண்டு என்று அல்லாஹ் வந்து அன்னைக்கே தடை செஞ்சிட்டான். அவர் சொல்கிறார், மேலும் சொல்கிறார், நீங்கள் ஒபசாஞ்சோ அப்படின்ட்டு போய் ஜி எயிட் சம்மிட்னு கூகுளில் போடுங்க, உங்களுக்கு கிளியராக வரும், நான் வேணாலும் போட்டு காமிக்கிறேன் சொல்லுவார். அவர் சொல்கிறாரு, இந்த உலகத்திலேயே, அதே மீட்டிங்கில் சொல்கிறார், இந்த உலகத்திலேயே மிக மோசமான ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது வட்டி தான் அப்படிங்கிறத அந்த மீட்டிங்லேயே சொல்கிறார். அது வட்டி தான் அப்படின்னு சொல்கிறார். ஆக வட்டி அல்லாஹ் ஹராமாக்கியிருக்காங்கிறத மட்டும் நம்ம பேசாமல் அதுக்கெடுக்கதாக பைத்துல் மாலை ஆரம்பிச்சிடணும். பைத்துல் மால் மூலமாக எப்படி வட்டியிலேருந்து இந்த நம்ம ஊரில் எத்தனை பேர் வட்டியில் மாட்டியிருக்காங்க, அதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு பண்ண போகிறோம், அதுக்கு எப்படி இது பண்ண போகிறோங்கிற சிஸ்டத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய கிருபையில் இன்றைக்கி நாங்கள் ஒரு பதினஞ்சு கோடி டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா பதினஞ்சு கோடி வட்டிக்கு போன மக்களை வேறு விதம் பார்த்திருக்கோம். நீங்களும் இதை இங்கே செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.